Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கோம். With blouse collections with free ஷிப்பிங்கோட தரப்போறோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்காங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸுங்க. மெட்டீரியல் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைன்ஸ் மாதிரி கொண்டு வந்திருக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பார்டர்ல உங்களுக்கு கோபுர டிசைன்ஸ்ல பார்டருமே வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி கோல்டன் ஜரி ரெண்டுமே வச்சு ரெட்டப்பட்டா பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸுங்க. சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு பியூர் காட்டன் சாரி உங்களுக்கு லைட் வெயிட் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் மெரூன் கலர்ல இருக்கு. சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி வரும். இதே லீஃப் பேட்டர்ன்ல வரும். பல்லு போர்ஷன்லயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு அட்டாச்சிங்ல வருதுங்க. இங்க பாருங்க, வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் with blouse collection. Saree six point five metre இருக்குங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா five sixty with free shipping. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் ஒரு கிரீன் கலர்ல கொண்டு வந்திருக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த லீஃப் டிசைன்ஸ் வந்து டூ கலர்ல வந்திருக்கு. கீழுமே வந்து உங்களுக்கு கோபுர டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர் வந்து காப்பர் ஜரி கோல்டன் ஜரி. ஒன்று வந்து உங்களுக்கு காப்பர் காப்பர் ஜரிலையும் இங்க வந்து உங்களுக்கு கோல்டன் ஜரிலையும் வந்திருக்கு. ரெட்டப்பட்டா பார்டர்ல கொண்டு வந்திருக்காங்க. New collections. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் நாங்கள் ப்ளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். Pure cotton saree, Sungudi cotton சாரிலேயே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர்க்கு, ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா சாரியோட blouse portion. Saree six point five metre இருக்குங்க.
சாரியோட rate five sixty with free shipping. இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ நாம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Sai Texல நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்ற பக்கம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு எல்லாமே வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸுமே த்ரீ ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின ரிவ்யூ வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்குமே வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான நியூ கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்குங்க. எல்லாமே இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட் கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட்ல இருக்கு. இது உங்களுக்கு பார்டர் வந்து காப்பர் ஜரி கோல்டன் ஜரி ரெண்டு ஜரியுமே சேர்ந்த மாதிரி வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஆஃபீஸ் வேர்க்குமே நீங்க வந்து வியர் பண்ணிட்டு போக ரொம்ப சூட்டபிளா இருக்குங்க. ஒரு டே ஃபுல்லுமே நீங்க வியர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Texல நிறைய காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், நிறைய காட்டன் வெரைட்டிஸ், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி saree, silk saree, so நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு ரிச் பல்லுல இருக்கு. பல்லு போர்ஷன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு இந்த பார்டர் வச்சு வந்திருக்குங்க. சாரியோட rate five sixty with free shipping. Next colour பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரெண்டிங் பர்பிள் கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. பார்டர்ல உங்களுக்கு கோபுர டிசைனுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோபுரம் டிசைன் வராது, கீழே மட்டும் வரும். பியூர் காட்டன் சாரியில கொண்டு வந்திருக்கோம். பல்லு portion with blouse collections six point five metre இருக்கும் சாரி.
Saree ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு பிரைட் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்குது. ஸோ லிமிட்டெட் ஸ்டாக் மட்டுமே இருக்கு. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் சிக்ஸ்டி மட்டும்தாங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி, காப்பர் ஜரி, அது ரெண்டுமே சேர்ந்த மாதிரியான ஒரு யூனிக்கான டிசைன்ஸ், ட்ரெண்டிங் டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ரெட்டப்பெட்டா பார்டர்ல இருக்கு. ஸோ ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு சாரீ நம்ம. இது வாஷிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் வாஷே வாஷ் பண்ணிக்கலாம். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். சாரியோட பல்லு போர்ஷன், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அட்டாச்சிங்கில் வருதுங்க. ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் வரும். ஸோ இன்னைக்கு சாரீ பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சாரியோட rate five sixty with free shipping. So limited stock மட்டும்தான் இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் சுங்குடி காட்டன் சாரிலே ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.